முயற்சி என்பது மூச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ஈஸ்வர் ஆர்மி அகாடமி உள்ளவரை. நான் உங்கள் retired Havildar Eswaran from Eswar Army Academy. ITBPயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் மெக்கானிக் யார் யார் படிச்சாங்க அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எப்படின்னா டோட்டல் வந்துட்டு எப்படின்னா 51 வேக்கண்ட். அதில் 7 ஹெட் கான்ஸ்டபிளும் 44 கான்ஸ்டபிளும் எடுக்கிறாங்க. இது வந்துட்டு எப்படின்னா குரூப் சி போஸ்டிங் தான். ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அது கிளியராக படிக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணுங்க, நாங்கள் டைப் பண்ணி ரெடி பண்ணி உள்ளே வந்துட்டு எப்படின்னா ஏஜ்லேருந்து கேட்டகரிலேருந்து என்னென்னு கிளியராக கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. டைப் பண்ணி தெளிவாக கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ITBP motor mechanic படிச்சவங்களுக்கு மட்டுமே ரெக்ரூட்மெண்ட்டு. அதில் வந்து 51 வேக்கண்ட். கான்ஸ்டபிளுக்கு வந்துட்டு எப்படின்னா 44 வேக்கண்ட், ஹெட் கான்ஸ்டபிளுக்கு 7. பார்த்தீங்கன்னா குரூப் சி போஸ்டிங் தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து டெம்பரரி வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு லைக் டு பி பெர்மனன்ட் பண்ணுவாங்க. ரெக்ரூட்மெண்ட் யார் பண்ண போகிறாங்கன்னா இந்தியன் திபெத்தியன் பார்டர் போலீஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள், அதோட கான்ஸ்டபிள். டோட்டல் வேகன்சி வந்து 51. பேஸ்கர் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஜாப் வேகன்சி வந்துட்டுனா ஓவரால் வந்து இந்தியா. நோட்டிஃபிகேஷன் டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 22 கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்துட்டு ஆன்லைனில் பதிகிற டேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24லேருந்து லாஸ்ட் டேட் வந்து எப்படின்னா ஜனவரி 22 வரைக்கும் நீங்கள் பதிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னும் எக்ஸாம் டேட் வந்து கொடுக்கல, கொடுத்தப்ப நான் கிளியராக கொடுத்துருவோம். போஸ்டிங் 2 சொன்னேன். அதில் வந்து ஹெட் கான்ஸ்டபிள் வந்துட்டு டோட்டல் 7 வேக்கண்டு. அதில் யூஆருக்கு 2, எஸ்சிக்கு இல்லை, எஸ்டிக்கு 1, ஓபிசிக்கு வந்து 3, இடபிள்யூஎஸ்க்கு வந்துட்டு 1. கான்ஸ்டபிளுக்கு வந்து டோட்டல் வந்து 44 வேக்கண்டு. அதில் வந்துட்டு எப்படின்னா 17 you are, SC 7, ST 7, OBC 7, 6 வந்து இடபிள்யூஎஸ். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸர்வீஸ்க்கு வந்துட்டு 10% கோட்டாவும் கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணிக்கலாம். எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்துட்டு எப்படின்னா +2 பாஸ் ஆகிட்டு ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து டிப்ளமா அல்லது மோட்டார் மெக்கானிக் முடிச்சிருக்கணும். கான்ஸ்டபிளுக்கு வந்துட்டு எப்படின்னா 10th முடிச்சுட்டு ஐடிஐயில் மோட்டார் மெக்கானிக் முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ட்ரேடு. ரிலாக்ஸேஷன் ரெண்டு பேத்துக்குமே சேம் தான், 18 to 25. Age relaxation இருக்கா சார்? இருக்குது. அப்ளிகபிள் வந்து இதில் கொடுத்து கவர்மெண்ட் என்னதோ அதை கொடுத்து அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை எப்படி பண்ணுறது என்னன்னு வந்துட்டு ஒரு இதில் கொடுத்துருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா நம்மள வந்து army, police, SSC constable, RPF, coast guard, போன்ற அனைத்து துறைகளுக்கும் ஃபிசிக்கல் ரிட்டன் வந்துட்டு எப்படின்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். வந்தீங்கன்னா 100% ரிசல்ட்டை கொடுத்து அனுப்புவோம். அது இன்றைக்கி இளைஞர் பூரா எதிர்பார்க்குறது என்னென்னா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இன்ஸ்டியூட்டில் என்ன அப்படின்னா சந்தோஷமாக ஃபிசிக்கலு ரிட்டன் ரெண்டுமே வந்துட்டு எப்படின்னா எவ்வளோ ஈஸியாக படித்து எப்படி ஈஸியாக ஓடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்படி சிரிச்சுக்கிட்டே வாங்கினதை ஒரு டெமோவோட கொடுக்க போகிறோம். Thank you. Jai Hind.